Welcome back to my channel. நான் உங்கள் Zakir Hussain, career guidance Guru. அதாவது ரவுண்ட் டூக்கான கவுன்சிலிங் முடிஞ்சிருச்சு. ஆப்ஷன்ஸில் வந்து மேக்ஸிமம் நிறைய பேர் என்ன செஞ்சுருக்கீங்கன்னா, மனஸ் மனம் இல்லாமல் அக்செப்ட் அண்ட் ஜாயின், அதே மாதிரி மனம் இல்லாமல் அக்செப்ட் அண்ட் அப்வோர்ட் போட்டிருக்கீங்க. ஏன்னா ஏன் மனம் இல்லாமல்னு வந்து எனக்கு புரியவே இல்லை. ஏன்னா நீங்கள் தான் சாய்ஸ் லிஸ்ட்டை வச்சீங்க, நீங்கள் தான் சாய்ஸை வந்து காலேஜ் அடுக்குனீங்க, நீங்கள் வச்ச சாய்ஸ்லேருந்து தான் காலேஜ் வந்திருக்கு. காலேஜ் வந்த பிறகு இப்போ ஏன் வந்து உங்கள்கிட்ட குழப்பம்? இதில் இது உண்மையிலே எனக்கு இது தெரியலை. சாய்ஸ் லிஸ்ட்டு ரெடி பண்ணீங்க, ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சுன்னு ஒரு ஐம்பது சாய்ஸ் நீங்கள் தான் ரெடி பண்ணீங்க. இந்த ஐம்பது சாய்ஸில் வந்து உங்களுக்கு ஒரு நாற்பதாவது சாய்ஸ் வந்திருக்கு. நீங்கள் வச்ச சாய்ஸ் தானே வந்திருக்கு, ரைட்? நாற்பதாவது சாய்ஸ் வந்தது. உண்மையிலே என்னன்னா வந்ததை நீங்கள் அக்செப்ட் அண்ட் ஜாயின் தான் பண்ணணும். ஆனால் நிறைய பேர் என்ன செஞ்சுக்கீங்கன்னா அக்செப்ட் அண்ட் அப்வோர்ட் போட்டிருக்கீங்க. ஒரு வழியாக வந்து சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணி ரெண்டு நாள் டென்டேட்டிவ் கன்ஃபர்மேஷன் பண்ணி அதுக்கப்புறம் வந்து ஒரு அஞ்சாறு முடிவுகள் வந்தது. அதாவது ஒரு சில பேர் வந்து அக்செப்ட் அண்ட் ஜாயின் கொடுத்துட்டு காலேஜ் போகணும்னு நினச்சிட்டு இருக்கீங்க. ஒரு சிலவங்க போயிட்டாங்க. ஒரு சிலவங்க வந்து அக்செப்ட் அண்ட் அப்வோர்ட் கொடுத்துட்டு T F C centre போகணும்னு நினச்சிட்டு இருக்கீங்க. ஒரு சிலவங்க போயிருக்காங்க. அண்ட் நிறைய பேர்த்துக்கு not allotted வந்திருக்கு. அவங்க வந்து எனக்கு மேலே கிடைச்சா போதும்னு நினச்சிட்டு இருக்கீங்க. அதே இது ஒரு சிலவங்க வந்து வந்த காலேஜ் எனக்கு பிடிக்கவே இல்லை, நான் டிக்ளைன் பண்ணிட்டேன், முன்னாடி ஏதாவது இருந்தால் கொடுங்க, இல்லைன்னா அடுத்த ரவுண்ட் போறேன்னு சொல்லியிருக்கீங்க. ஒரு சிலவங்க வந்து எனக்கு மொத்தத்திலே வந்து நான் அடுத்த ரவுண்ட் போறேன், இந்த நாலு முடிவு தான் எடுத்திருக்கீங்க, ரைட்? இப்போ நம்ம ஒவ்வொரு கேட்டகரிஸ் வைஸாக நம்ம பேசுவோம். Accept and join. Accept and ஜாயினா முதல்ல வந்து உண்மையிலே எனக்கு என்னன்னே தெரியல. அக்செப்ட் அண்ட் ஜாயினா வந்து நீங்க எனக்கு சொல்லிக் கொடுங்க students and parents. Accept and ஜாயினா உண்மையிலே எனக்கு எனக்கு எல்லாமே வந்து மறந்து போச்சு. இந்த மாதிரி நிறைய சேனல்ஸ் பார்த்து நீங்கள் ரொம்ப சாய்ஸ் லிஸ்ட் வந்து பண்ணி ஒரே ரிப்பிட்டேட்டிவாக சாய்ஸ் லிஸ்ட் பண்ணி இப்போ பிடிக்காம வந்து நீங்கள் எனக்கு இந்த காலேஜ் பிடிக்கல, ஆனால் வந்து நான் ஒரு சாய்ஸ் ஃபில்லிங் தவறாக வச்சுட்டு இந்த சாய்ஸ் லிஸ்ட்டை நான் ரெடி பண்ணிட்டு எனக்கு இந்த காலேஜ் பிடிக்கல, ஆனால் வந்து நீங்கள் டிசிஷன் மேக்கிங் வந்து டென்டேட்டிவ்ல என்ன போட்டீங்க, I accept போட்டீங்க. I accept போட்ட பிறகு நீங்கள் வச்ச சாய்ஸ்லேருந்து வந்துச்சா, இல்லை கவர்மெண்ட் வந்து நீங்கள் கொடுத்த சாய்ஸ் இல்லாமல் அவங்களா கவர்மெண்ட் எடுத்து கொடுத்துட்டாங்களா? இது மட்டும் எனக்கு முதல்ல சொல்லுங்க, டெஸ்ட் பண்ணுங்க. இல்லை சார் கவர்மெண்ட் வந்து நாங்கள் கேட்காத காலேஜை கொடுத்துட்டாங்க, கவர்மெண்ட் வந்து நம்மளை ஏமாத்திட்டாங்க, T N E A வந்து நம்ம கேட்காத காலேஜ் கொடுத்துட்டாங்கன்னு ஏதாவது ஒரு கேண்டிடேட் சொல்லுங்க. நீங்கள் ஒரு ஐம்பது சாய்ஸ் வச்சிருக்கீங்க. இந்த ஐம்பது சாய்ஸ் வச்சிருந்தீங்கன்னா அதில் வந்து நாற்பதாவது சாய்ஸாவது உங்களுக்கு வந்திருக்கு, அப்படிதானே?
சொல்லுங்கப்பா, எனக்கு உண்மையிலே தெரியல. அப்படி இருந்தா உங்களுக்கு பிடிச்ச காலேஜ் அக்செப்ட் அண்ட் ஜாயின் கொடுத்துட்டு நீங்க அந்த டென்டேட்டிவ்ல அக்செப்ட் அண்ட் ஜாயின் போட்டீங்க போட்டீங்கல்ல, அப்படின்னா என்ன அர்த்தம்? அக்செப்ட் அண்ட் ஜாயினா எனக்கு இது பிடிச்சிருக்கு, நான் காலேஜ் போறேன்னு. ஆனா இப்ப ஃபோன் பண்ணி எல்லாம் என்ன கேட்குறீங்க? சார் நான் அக்செப்ட் அண்ட் ஜாயின் கொடுத்துட்டேன், இந்த காலேஜ் எப்படி சார்? நிறைய ஃபோன்ஸு. நீங்க தான் அக்செப்ட் அண்ட் ஜாயின் போட்டீங்க, நீங்க வச்ச சாய்ஸ்ல தான் வந்தது. சார் இந்த காலேஜ் வந்து இப்போ நம்ம விசாரிச்சா வந்து போன வருஷம் வந்து அந்த காலேஜோட கட் ஆஃப் வந்து ஒன் ஃபார்ட்டி ஒன் ஃபிஃப்டி தான் இருக்கு, நான் ஒன் செவன்ட்டி ஃபைவ் எடுத்திருக்கேன், எனக்கு இந்த காலேஜ் சூட் இல்லைன்னு நீங்களா சொல்லிக்கிறீங்க. இது ஏன்னா கோயம்புத்தூர் ஜோன்லாம் வந்து வெல் பிளான்டு, ஒரு சில உங்க வந்து வெல் பிளான்டு வந்து மாணவர்களை வந்து மிஸ்மரைஸ் பண்ணி திருப்பி திருப்பி ஒரு செட் ஆஃப் காலேஜை மட்டும் ப்ரொமோட் பண்ணாங்க. என்னென்ன காலேஜ்னு வந்து நம்ம திருப்பி வந்து அவங்கள வந்து நம்ம ஏன்னா அவங்கள வந்து நம்ம திருப்பி திருப்பி சொல்லி, ஆனால் நிறைய பேர் வந்து பேரண்ட்ஸ் வருத்தப்பட்டு அவங்கள பற்றி சொன்னதெல்லாம் நம்மகிட்ட ஆடியோ ப்ரூஃப் இருக்கு. பட் இப்போ அவங்கள பற்றி நம்ம பேசி இல்லை, உங்க வாழ்க்கையில் விளாண்டுட்டாங்க, ரைட்? அவங்கள பற்றி நம்ம பேசணும்னு அவசியம் கிடையாது. ஏதோ வந்து அவங்க சொன்ன சாய்ஸ்ல வச்சதுல அவங்க சாதிச்சிட்டாங்க. நீங்க சாதிச்சீங்களோ நீங்க பண்ணீங்களோ இல்லையோ, அவங்க போட்ட ஸ்கெட்சு ஒரு நாலஞ்சு மாசமா வெல் பிளான்டு காலேஜோட டிஸ்கஷன் பண்ணி இந்த காலேஜை நாங்கள் எப்படி கொண்டு வரணும் வெல் பிளான்டு பண்ணி அந்த காலேஜ் வந்து உங்கள்கிட்ட நீங்கள் சாய்ஸ் லிஸ்ட் அவங்ககிட்ட கேட்க இல்லை, நாங்கள் free free career analysis, I am free career analysis and consult சொல்லி வச்சு செஞ்சுட்டாங்க. பட் அவங்க நினைச்சதை அவங்க சாதிச்சிட்டாங்க. ஆனா இப்போ நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஆஹா எனக்கு பிடிக்காத காலேஜ் வந்திருக்குன்னு நீங்க ஃபீல் பண்ற ஒரு அர்த்தம் கிடையாது. நீங்க தானே சேனல் பார்த்தீங்க, நீங்க தானே வெல் வெல் வெல்னு சொல்லி போட்டீங்க. இப்போ நீங்க புலம்புற அர்த்தமே கிடையாது. ரைட். இன்னொரு கேட்டகரி அக்செப்ட் பண்ணிட்டீங்க, தயவு செய்து போயிருங்க. அடுத்தது வந்து இன்னொரு கேட்டகரி அக்செப்ட் அண்ட் அப்வர்ட். அதாவது எனக்கு இந்த காலேஜ் இருக்கட்டும் அண்ட் அப்வர்டுன்னு சொல்லி போட்டவங்களும் இப்போ நிறைய பேரண்ட்ஸ் அண்ட் ஸ்டூடெண்ட்ஸ் ஃபோன் பண்ணி சார் அக்செப்ட் அண்ட் அப்வர்டு போட்டிருக்கோம், ஏழாம் தேதி காலேஜ் வந்து எனக்கு மாறி வர்ற காலேஜ் எனக்கு பிடிக்கலன்னா என்ன செய்ய? இது என்னன்னே எனக்கு உண்மை அக்செப்ட் அண்ட் அப்வர்டு எனக்கு உண்மையிலேயே வந்து பிளாங்க் ஆயிடுச்சு. அக்செப்ட் அண்ட் அப்வர்டு என்னன்னு நீங்களே சொல்லுங்க, கமெண்ட்ல போடுங்க. What is mean by accept and அப்வர்டுன்னு எனக்கு உண்மையிலே மறந்து போச்சு. எனக்கு நீங்க வந்து கிளாஸ் எடுங்க, இல்ல யாராவது ஒருத்தவங்க வீடியோ ஷூட் பண்ணி அனுப்புங்க. நீங்க சொல்றதை வந்து அக்செப்ட் அண்ட் அப்போர்ட நானே வந்து அடுத்த வீடியோல டெலிகாஸ்ட் பண்றேன். அக்செப்ட் அண்ட் அப்போர்ட்னா என்ன நீங்களே சொல்லுங்க. எனக்கு தெரிஞ்ச நாலேஜில் சொல்றேன். அதாவது எனக்கு வந்திருக்க இந்த காலேஜ் பிடிச்சிருக்கு, ஆனா முன்னாடி இருக்கிற காலேஜ் ஏதாவது ஒண்ணு எனக்கு கிடைச்சா நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன் தான் எனக்கு தெரிஞ்ச சிறு அறிவுல வந்து அக்செப்ட் பண்ண அப்போர்டு.
ஆனால் இப்போ நீங்கள் எல்லாருமே என்ன சொல்லிட்டு இருக்கீங்கன்னா, சார் மாறி வந்த காலேஜ் வந்து பிடிக்கலன்னா என்ன சார் செய்யலாம்? சீன் சிந்தாபாத். அக்செப்ட் அண்ட் அப்போர்டு வந்து நீங்கள் நாலாம் தேதிக்குள்ள, ஆகஸ்ட் நாலாம் தேதிக்குள்ள காலேஜ் போகலன்னா உங்கள் name remove from the counselling, counselling process closed. அதே மாதிரி அக்செப்ட் அண்ட் அப்போர்டு கொடுத்தவங்க TFC சென்டர் போகணும். TFC சென்டர் போகலன்னா உங்களுக்கும் சீன் சிந்தாபாத், கவுன்சிலிங் முடிஞ்சிருச்சு. ரைட். அப்படி மாறி வந்த பிறகு அக்செப்ட் அண்ட் அப்போர்டு கொடுத்தவங்களுக்கு ஒன்று இதே காலேஜ் வரலாம், இல்லை மாறி வரலாம். அந்த மாறி வந்த பிறகு நீங்கள் அந்த காலேஜ் போய் தான் ஆகணும். அப்படி போகலைன்னா அலாட்டட், அவ்வளோதான். நீங்கள் திருப்பி கவுன்சிலிங் வர முடியாது. இல்லையா, பிடிக்கலையா, தாத்தா பாட்டி வந்து சொத்து நிறையா இருக்கும், இல்லை அம்மா அப்பா வந்து சம்பாரிச்சு வந்து என்ன பண்ணணும் தெரியல, சும்மா சேர்த்து வச்சிருக்காங்க. ஏன்னா எங்கள் அம்மா அப்பாலாம் சார் வெயிட்டான பாட்டி, எனக்கு நான் வந்து உயிரை உயிர் என்ன சொ வீடை சொத்து கூட வயலை கூட விற்று வந்து என்னை படிக்க வைப்பாங்க செலக்ட் பண்ண சுமாரான காலேஜுகளுக்கு அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா மேனேஜ்மெண்ட் காலேஜில் போய் சேருங்க. ஏன்னா நீங்கள் பிடிச்சி வச்ச காலேஜ் நீங்கள் அக்செப்ட் கொடுத்துட்டு அப்போடு கொடுத்துட்டு மாறி வந்த பிறகு மாறி வந்த காலேஜ் பிடிக்கலன்னா என்ன செய்யணும்னு கேட்குறவங்க, இவங்களை நான் அறிவாளின்னு சொல்கிறதா அடி முட்டாள்னு சொல்கிறதான்னு தெரியலை. ஏன்னா உண்மையை ஒன்று சொல்லிடுவா, you are not a fit for the engineering.